மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் சூறையாடப்பட்ட அந்த சதிக்கு பின்னால் இருக்கிற கயவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற பல்வேறு அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னோடு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய நெல்லை மாவட்டத்தினுடைய செயலாளர் தமிழரசு அவர்கள் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய கரும்புலி குயிலி பேரவனுடைய மாவட்ட செயலாளர் அக்கா மாடத்தி அவர்களே, தூத்துக்குடி முனியம்மாள் உள்ளிட்ட குயிலி பேரவனுடைய அனைத்து மட்ட பொறுப்பாளர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே பங்கெடுத்திருக்கிற ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலே இருந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களை, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த மாலை நேர வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். ஏறத்தாழ எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் அனைவரும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கிற சாதி வெறியர்களை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை, குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார்கள். நேரத்தின் அருமை கருதி ஒரு சில செய்திகளை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். என் அன்பிற்குரிய தோழர்களே, சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சாதி வெறியர்கள் எதை சொல்ல விரும்புகிறார்கள்? சாதி மறுப்பு திருமணம் செய்தால் கொலை செய்வோம், செய்து வைத்தால் அலுவலகத்தை தாக்குவோம் என்று அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்கள். ஆனால் சாதி வெறியர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சூறையாடப்பட்டிருப்பது வெறும் கட்டடங்கள் நிறைந்த ஒரு அலுவலகம் அல்ல. அந்த கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற ஒரு தத்துவத்தின் அடையாளத்தை தமிழகத்திலே, இந்தியாவிலே, உலகத்திலே பரப்பச் செய்கிற ஒரு கொள்கை கோட்பாட்டினுடைய அடையாளத்தை நீங்கள் தகர்த்திருக்கிறீர்கள்.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தின் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்பது அது அலுவலக பிரச்சனை அல்ல. அவர்கள் தாக்குதல் நடத்தி இருப்பது ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். சமூக நீதியின் சமூக நீதியின் தலையிலே அவர்கள் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இப்படி தாக்குதல்களை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல்களுக்கெல்லாம் அஞ்சி கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள் பின்வாங்கி விடுவார்கள் அல்லது கம்யூனிசம் அழிந்துவிடும் என்கின்ற ஒரு முரட்டுத்தனமான முட்டாள்தனமான நோக்கத்தில் இந்த செயல்களை அவர்கள் செய்திருக்க கூடும். ஆனால் முதலில் கம்யூனிசம் என்பது யாருக்கானது, கம்யூனிஸ்டுகள் என்பவர்கள் யாருக்கானவர்கள் என்பதை இந்த அடித்த இந்த தற்குறிகளாக இருக்கிற வலதுசாரிகளாக இருக்கிற இந்த பிற்போக்குவாதிகளுக்கு ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உழைப்பு என்கின்ற ஒன்று இருக்கிற வரை, உழைப்பவன் என்கின்ற ஒருவன் இருக்கிற வரை, அந்த உழைப்பவனுக்காக, அந்த உழைப்பாளிக்காக கடைசி சொட்டு மனிதன் உழைப்பாளி என்கின்ற ஒருவன் இருக்கிற வரை கம்யூனிசம் என்கின்ற சித்தாந்தம் இருக்கும் என்பது அறிவியல் வழிபட்ட ஒரு கோட்பாடு. நாம் நினைத்ததை போல கம்யூனிசத்தை எவனாவது அழித்து விட முடியுமா? கம்யூனிஸ்டுகளை அடித்து மிரட்டி விட முடியுமா? கம்யூனிஸ்டுகள் என்பவர்கள் யார்? நாங்கள் சட்டக்கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த காலத்தில் கல்லூரி வளாகங்களிலே முழக்கத்தை நாங்கள் பார்த்தோம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்பதை இளைய தலைமுறையிடம் விதைத்து வீதிக்கு வரவழைத்த பேரியக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதையும் தாண்டி குண்டான் தடிகள் தாக்குகிற போதும், குண்டுகள் நெஞ்சை பிளக்கிற போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று உழைக்கின்ற பாட்டாளி வர்க்கத்திற்காக களமாடியவர்கள் கம்யூனிஸ்டம். அந்த பாட்டாளிகளுக்காக நிற்கிற தத்துவம் கம்யூனிசம். கம்யூனிசத்தையோ கம்யூனிஸ்டுகளையோ வீழ்த்தி விட முடியாது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள். தான் பிறந்த சாதியை சார்ந்தவர்களாலேயே எத்தனை அடக்குமுறைகள், எத்தனை அவமானங்கள், அவற்றையெல்லாம் கடந்து வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் என்று சொல்லப்படுகிற ஐயா நல்ல கண்ணுடைய வரலாறுகள் தெரியுமா? மீசை முடியை ஒவ்வொன்றாக பிடுங்கி தன்னுடைய வெறியை வெளிக்காட்டினார்கள்.
கம்யூனிஸ்ட் நல்லக்கனி என்கின்ற ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கலாம், பாலகிருஷ்ணன் என்கிற ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கலாம். ஒவ்வொரு முடியும் கூட இந்த உழைக்கின்ற மக்களுக்காக போராடும் என்பதற்கான அடையாளம் மீசை மயிரை புடுங்குகிற போதும் இந்த உழைக்கின்ற மக்களுக்காக இன்றைக்கு வரைக்கும் மரண படுக்கையில வீட்டிருக்கிறாரே, இன்றைக்கு வரைக்கும் இந்த மக்களுக்காக களமாடிக் கொண்டிருக்கிறார்கள் கம்யூனிஸ்டுகள். இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு இங்க இருக்கிற வலதுசாரிகள் ஒரு பெயரை வைத்திருக்கிறார்கள், இது சோத்து கட்சி என்று. ஒரு காலத்தில் இது பள்ளன் கட்சி என்றார்கள், அதற்கு பிறகு இதை பறையன் கட்சி என்றார்கள், இப்பொழுது இந்த கட்சியை சக்கிலியனுக்கான கட்சி என்று சொல்கிறார்கள். அவன் தாக்குகிற போது சக்கிலிய பயலுக்கெல்லாம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஒரு கட்சியாடா, ஒரு ஆபீஸாடா என்று அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். உண்மையிலேயே கம்யூனிசம் எவ்வளவு வேர்விட்டு இருக்கிறது என்று பாருங்கள். ஏன் சக்கிலியனுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி இயங்கக்கூடாதா? சக்கிலியனுக்கு மட்டுமல்ல, இன்னும் கடைக்கோடியில இருக்கிற கேப்பார் என்று கிடக்கிற அனைத்து சாதி மக்களுக்காக களத்தில் இருக்கிற இயக்கம் கம்யூனிச இயக்கம். இடதுசாரிகள் என்பவர்கள் இன்றைக்கும் அடக்கப்பட்ட மூடைகளிலே அடிமுடைகளாக இருக்கிற ஏழை எளிய மக்களாக இருக்கிற பாட்டாளி மக்களாக இருக்கிற இந்த மக்களுக்காக களமாடுகிற இந்த கம்யூனிசத்தை, கம்யூனிஸ்டுகளை மிரட்டுவதன் மூலமாக, அச்சுறுத்துவதன் மூலமாக மூலமாக தாக்குவதன் மூலமாக அவர்களை பின்வாங்க செய்ய முடியாது. இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் ஒரு செய்தியே அல்ல. பாலகிருஷ்ண ஐயா வந்து முதலமைச்சர் அண்ணன் சொன்னாங்க, அவர் ஒரு முதலமைச்சர்கிட்ட பேசினா முடிஞ்சு போச்சு. இந்த செய்தி அலுவலகத்தை தாக்கியதற்காக மட்டுமல்ல, இவர்கள் ஜனநாயகத்தின் மீது கை வைக்க நினைக்கிறார்கள். இந்த அநீதியை அடுத்த தலைமுறைக்கு அல்லது இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிற பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு அமைதியான ஒரு அறவழியிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கம்யூனிஸ்டுகளுக்கு இன்னைக்கு அவங்க கம்யூனிஸ்ட், இந்த கம்யூனிஸ்டுகளுக்கு இன்னொரு இன்னொரு வரலாறு இருக்கு, படிச்சு பார்க்கணும். மாவோயிஸ்ட் வரலாறாக இருந்தாலும் சரி, மாவோ வரலாறு நீண்ட நெடிய உலக அதுக்குள்ள போகணும். ஏன்னா இவங்கெல்லாம் இன்னைக்கு தன்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக ஆயுதம் எடுத்தவர்கள் இங்கு இருக்கிற வலதுசாரிகள். ஆனால் உழைக்கிற மக்களுக்காக ஆயுதம் எடுத்தவர்கள் மாவோயிஸ்டுகள் என்று அழைக்கப்படுகிற கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள் என்று அழைக்கப்படுகிற கம்யூனிஸ்டுகள். இன்றைக்கு அவர்கள் ஆயுதத்தை மௌனித்து வைத்திருக்கிறார்களே ஒழிய உழைக்கின்ற மக்களுக்காக அறிவாயுதத்தை ஏந்தி கொண்டு உலகம் முழுவதும் ஒடுக்கப்பட்டு உழைக்கின்ற மக்களுக்காக களமாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அச்சப்படுத்திவிட முடியாது. என் இனமான உறவுகளே, இன்றைக்கு நாம் இங்கே முன்வைக்கிற கோரிக்கை, இதெல்லாம் அவரை பார்த்துக்கிடுவாங்க, இது ஒரு பெரிய செய்தி அல்ல.
இப்போ நம்ம என்ன செய்தி இங்கே பிரதானமாக நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்று சொன்னால், கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கிறது. சூறையாடியவர்கள் சாதி வெறியர்கள், வலதுசாரிகள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சாதி மறுப்பு திருமணம் செய்து வைக்கக்கூடாது, சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கக்கூடாது. இதுதான் அவர்களுடைய பிரதான முழக்கமாக, கருத்தாக இருக்கிறது. ஆனால் இந்த நாடு ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழே இயங்குகிறது. அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு பெண்ணோ இருபத்தோரு வயது நிரம்பிய ஒரு ஆணோ திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுகிறது. இந்த திருமணம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு, ஆணின் பெண்ணினுடைய விருப்பத்திற்கு உட்பட்டு இது நடந்திருக்கிறது. இது அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இது சரியானது, இதிலே மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அரசியல் அமைப்பு சட்டமாக இருந்தாலும் அதை உடைக்க வேண்டும், அது நடைமுறையிலே துடை தெரியப்பட வேண்டும் என்று இன்றைக்கு வலதுசாரிகளுடைய பேரியக்கமாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட ஆர் எஸ் எஸ் இயக்க அந்த சிந்தனையாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஏன் அரசியல் அமைப்பு சட்டத்தை குறிவைக்கிறார்கள், ஏன் அரசியல் அமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அரசியல் அமைப்பு சட்டம் தான் அனைவரையும் சமம் என்று சொல்லுகிறது. அனைவரையும் சமம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிற வரை இது போன்ற சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்கும் என்கிற காரணத்தினால்தான் அனைவரும் சமம் என்று முழங்குகிற இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை விரட்டி கிழித்தெறிந்துவிட்டு மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடுகளை உருவாக்குகிற நான்கு வர்ணங்களை போதிக்கக்கூடிய மனுதர்ம சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த மனு அநீதி சாஸ்திரம், அந்த சட்டம் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று இங்கு இருக்கிற வலதுசாரிகள் அவர்கள் நினைக்கிறார்கள், கருதுகிறார்கள். அதற்காக அவர்கள் களமாடுகிறார்கள். ஆக இங்கே நடக்கிற இந்த யுத்தம் என்பது மனு தர்ம சட்டத்திற்கும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் நடக்கிற யுத்தம். இங்க இருக்கிற அனைத்து சாதி பெருமக்களுக்கும் சொல்லுகிறோம், இந்த மண்ணை மனு தர்ம சாஸ்திரம் ஆள வேண்டுமா, அரசியல் அமைப்பு சட்டம் ஆள வேண்டுமா என்பதை உங்கள் மனச்சாட்சிகளுக்கு விடுகிறோம். இப்ப என்ன பிரச்சனை? மனு தர்ம சாஸ்திரம் சொல்லுது, இந்த பிரச்சனை சாதி மறுப்பு திருமணம் என்பதை தாண்டி, கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறை என்பதை தாண்டி இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளி ஒன்று இருக்கிறது. இந்த மதன் என்கிற இளைஞனை திருமணம் செய்த அந்த பெண் ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இப்ப என்ன பிரச்சனை? இந்த பெண்ணாகப்பட்டவள் தான் விரும்புகிற ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அந்த பெண்ணுக்கு கிடையாது என்கிற இது ஒரு பெண்ணடிமைத்தன பிரச்சனை, இது பெண்களுக்கான பிரச்சனை. எல்லா சாதியில இருக்கிற பெண்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய செய்தி. மனு தர்ம சட்டம் என்ன சொல்லுது? பெண்ணாகப்பட்டவள் பெண்ணாகப்பட்டவள் பிறந்து குழந்தையாக இருக்கிற போது தகப்பனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். வளர்ந்து திருமணம் முடிந்த பிறகு கணவனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறக்கிற அந்த தருவாயில இருந்து மரணிக்கிற தருவாய் வரை ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டவளாக, ஒரு ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்கிற மனு தர்ம கோட்பாட்டின் வெளிப்பாடு இங்கிருக்கிற இந்த காதல் திருமணம் செய்த இந்த பெண் தான் விரும்புகிற ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கிற உரிமை கிடையாது என்கிற அந்த சாராம்சத்துடைய அடிப்படை இது. ஏன் அதற்கு அவர்கள் சொல்லுகிற செய்தி மிக சாதாரணமா சொல்ற, நாங்க பெத்து வளர்க்கிறோங்க, பதினெட்டு வயசு வரைக்கும் நாங்க பால் ஊட்டி சீரூட்டி தாளாட்டி வளர்க்கிற பிள்ளைய நாங்க தானங்க தீர்மானிப்போம் யார கல்யாணம் முடிக்கிறதுன்னு. பேசுவதற்கு லாஜிக்கு அது நல்லா இருக்கும். ஆமா, நாங்கள் கேட்க விரும்புவது நீங்கள் பாலூட்டி வளர்த்த, நீங்கள் சீராட்டி வளர்த்த, நீங்கள் ஆசையாக வளர்த்த உங்கள் பெண்ணிற்கு அவள் விரும்புகிற கணவனை தேர் தேர்ந்தெடுத்து திருமணம் முடிக்க வைக்கிற அந்த வாய்ப்பை மாத்திரம் ஏன் பறிக்கிறீர்கள் என்பதுதான். ரொம்ப சாதாரண விஷயம்தான். அவன் சொல்றான், நிறைய நிறைய பேசுறாங்க. இப்ப என்னன்னா நிறைய தலைவர்கள் உருவாக்குறாங்க. இப்ப பிஜேபி தமிழ்நாட்டுல கால் பதிக்க, இப்ப வட மாநிலங்கள்ல ஏன் பிஜேபி அதிகமா இருக்கு? வட மாநிலங்கள்ல பிஜேபி அதிகமா இருப்பதற்கு காரணம் சாதி சங்கங்களும் மத சங்கங்களும் அங்க அதிகம். அவனை சிந்திக்கவே விட மாட்டான். சாதி பெருமையை பேசி பேசி எல்லா சாதிகளையும் உடைச்சி எந்த சாதிக்காரனோ எந்த சாதிக்காரனோட சேர்ந்து விடாம தனித்தனி கூடுகளாக வைத்திருந்தால் மட்டும்தான் வலதுசாரி சிந்தனையாக இருக்கிற பிஜேபியுடைய சிந்தனையை வளர்த்தெடுக்க முடியும் என்கிற அடிப்படையிலே வட மாநிலங்களிலே சாதி கட்சிகளையும் மத கட்சிகளையும் குழுக்களாக குழுக்களாக அவர்கள் அங்கே உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்திலே சாதி ஒழிப்பை பேசுகிற ஜனநாயக சக்திகள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறார்கள். எனவேதான் பிஜேபி இங்கே கால் ஊண்ட முடியவில்லை. எனவே பிஜேபி இங்கே கால் ஊண்டுவதற்காக எல்லா சாதி மக்களிடத்திலே இருக்கக்கூடிய பிற்போக்குவாதிகளை அடையாளம் கண்டு, வலதுசாரிகளை அடையாளம் கண்டு சாதி சங்கங்களை உருவாக்கி அவர்கள் வளர்த்து விடுகிறார்கள். அந்த சாதி சங்கத்தை அவர்கள் வளர்ப்பதற்கு, அந்த சாதியில பிறந்த ஒருவன் தலைவனாக உருவெடுப்பதற்கு அந்த சாதியில இருக்கிற பெற்றோர்களுடைய அந்த அன்பு என்கிற பாசம் என்கிற உணர்ச்சியை சரியாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, இங்கே நாங்கள் வளர்க்கிற பிள்ளைதான் ஆனாலும் எங்கள் விருப்பப்படிதான் திருமணம் செய்வோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். மீறினால் அவர்கள் வளர்த்த பிள்ளைகளை அவர்களே கொலை செய்கிற அளவிற்கு சாதி வெறி அவர்களுக்கு தலைக்கு ஏறி போய்விடுகிறது. நான் கேட்கிறேன், நீங்கள் பெற்ற அந்த குழந்தையை கொலை செய்வதற்கு மாத்திரம் உங்களுக்கு உரிமை உண்டா? கொலை செய்யலாமா? வீட்டிலே நாம் வளர்க்கிற நாயை கூட கொலை செய்கிற உரிமை நமக்கு கிடையாது. வீட்டிலே வளர்க்கிற பூனையை கூட நாம் கொலை செய்கிற உரிமை நமக்கு கிடையாது. பெத்த மகளாக இருந்தாலும் கூட அவளுடைய விருப்பத்திற்கு தடையாக இருக்க பெற்றவர்களாகவே இருந்தாலும் அவர்களுக்கு உரிமை கிடையாது என்பதுதான் அரசியல் அமைப்பு சட்டம். எனவே பாசத்தை காட்டி அந்த பாசத்தை பயன்படுத்தி சாதி வெறியர்கள் சாதி சங்கங்களை உருவாக்குவதற்கு நாம் அனுமதிக்க முடியாது. அதான் இங்கே அழகாக சொன்னார்களே, இந்த சாதி சங்கவாதிகள், அது எந்த சாதியாக இருந்தாலும் சரி, அங்கிருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும் சரி, ஏன் இப்பெல்லாம் பிஜேபி வளர்ச்சியில பட்டியல் சாதியிலேயே வலதுசாரிகளை உருவாக்குகிற முயற்சியை செய்கிறார்கள். என்றைக்கு ஒருவன் பெரியாரை தன்னுடைய அடையாளமாக ஏற்றுக்கொள்ளவில்லையோ, பெரியாரின் கோட்பாடு சமத்துவ கோட்பாடு என்று முழங்கவில்லையோ, அன்றைக்கு அவன் வலதுசாரி சிந்தனைகளுக்கு கைகோர்க்க தயாராகிவிட்டான் என்று பொருள். இது பிற்படுத்தப்பட்ட சாதிக்குள்ளையும் சரி, தாழ்த்தப்பட்ட சாதிக்குள்ளையும் சரி, இப்படிப்பட்ட பிற்போக்குவாதிகளை உருவாக்குகிற வேலையை பிஜேபி தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டு இந்த நாட்டிலே கம்யூனிஸ்ட் இயக்கம் மிக தெளிவாக இடதுசாரி சிந்தனைகளை இந்த மண்ணிலே மிக அழகாக விதைத்து வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருப்பவர்கள் இடதுசாரிகள். அந்த அடிப்படையிலே இந்த இடதுசாரிகளுடைய ஜனநாயகத்திலே கை வைக்க நினைத்த இந்த சாதி வெறி கும்பல்களுக்கு தமிழ் புலிகள் கட்சி கண்டனத்தை பதிவு செய்வதோடு ஒன்றை மாத்திரம் சொல்கிறேன், இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சியாக இருக்கிறது, திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிறது. இங்கிருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும், பட்டியல் சாதி மக்கள் அனைவரும் ஜனநாயக ரீதியாக வாழுவதற்கு, சமமாக வாழுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமை தேவை என்பதை உணர்ந்து அந்த திமுகவினுடைய வெற்றிக்காக பாடுபட்ட தலைவர்களாக பட்டியல் சாதியிலே குறிப்பாக அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்கள் அனைவரும் களத்தை வலு சேர்த்திருக்கிறோம். ஆனால் ஆட்சியும் சிறப்பாக தான் இருக்கிறது, மாற்று கருத்து கிடையாது. அவர்களோடு இந்த ஆளுகிற இந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு வேண்டுகோளாக நாங்கள் விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கடந்த காலங்களிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கிற அறிஞர் அண்ணா அவர்கள் சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களை எல்லாம் மோதிரங்களை அணிவித்து ஊக்கப்படுத்தி இருக்கிறார். ஆண்டுதோறும் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களை அடையாளம் கண்டு இது போன்ற சாதி மறுப்பு திருமணங்கள், சமூக சீர்திருத்த திருமணங்கள் நடைபெற வேண்டும் என்று பல திருமணங்களை நடத்தி வைத்ததோடு ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிற திமுக ஆட்சியில் ஆண்டுதோறும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதைப் போல, தமிழை வளர்ப்பவர்களை ஊக்குவிப்பதைப் போல சாதி மறுப்பு திருமணம் செய்பவர்களையும் ஊக்குவிப்பதோடு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கி அவர்கள் தொழில் தொடங்குவதற்கு ஒரு பெரிய தொகையை ஒதுக்கி அவர்கள் தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை திராவிட மாடல் ஆட்சி உருவாக்கி தர வேண்டும். நிச்சயமாக இந்த கருத்தை ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு நாம் கொண்டு சேர்ப்போம். அதே போலத்தான் இந்த சாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிராக பேசுவதைப் போல சாதி ஆணவ திருமணத்திற்கு ஆதரவாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட நாளாக இருக்கிறது. சில மாநிலங்களிலே எல்லாம் அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். எனவே திராவிட மாடல் ஆட்சி, இந்திய அரசு பத்தாண்டுகளாக இருக்கிற பிஜேபி ஆட்சிக்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற போது சாதி மறுப்பு திருமணம் செய்வ அந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுவதற்கு தயாராக இருந்தது. ஆட்சிக்கு வந்த பத்து ஆண்டுகளிலே பிஜேபி இந்த சட்டத்தை கொண்டு வரவே இல்லை. அவர்கள் கொண்டு வரவும் மாட்டார்கள். மீண்டும் பிஜேபி வந்துவிட்டது. அதனால் மத்திய அரசு இந்த சட்டத்தை தீட்டுவார்கள் என்று காத்திருப்பதை தாண்டி தமிழக அரசு உடனடியாக இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த மேடையின் மூலமாக ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு சமர்ப்பித்து இதை ஆளுகிற அரசுக்கு கொண்டு செல்வோம். சாதி மறுப்பு திருமணம் செய்கிற அனைவருக்கும் சாதியை கடந்து சமத்துவத்திற்கான பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இவர்களை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக.